அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் maws மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்டையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கோட நம்மளுடைய டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் முடிஞ்சிருச்சு. ரெண்டாம் கட்ட கவுன்சிலிங் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க டிகிரி லெவலில் உள்ளவங்களுக்காக வெளியிட்ட அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் காமன் ரேங்க் லிஸ்ட் ஒன்லேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் அவங்க வந்து அவங்களுடைய எக்ஸாம் மார்க்கு, அப்புறம் அவங்களுடைய இன்டர்வியூ மார்க்கு, அப்புறம் டோட்டல் மார்க்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அவங்க வெளியிட்டிருந்த அந்த காமன் ரேங்க் லிஸ்ட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேரையும் என்ன பண்ணாங்கன்னா அவங்க கவுன்சிலிங் ஃபஸ்ட்டு கவுன்சிலிங்லையும் செகண்ட் கவுன்சிலிங்கையும் அவங்க கால்ஃபர் பண்ணி, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் பார்த்தீங்கன்னா மார்ச் வந்து எட்டு முடிஞ்சிச்சு. அப்புறம் ஒரு நாள் பிரேக் விட்டு கவுன்சிலிங் டூ வந்து பத்து தேதி பத்து அன்னைக்கு ஆரம்பித்தாங்க. ஸோ இன்னைக்கு பதிமூணாம் தேதியோட அதுவும் முடிஞ்சிருச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு பேருக்கான அந்த கவுன்சிலிங் வந்து அவங்க ஃபுல்லாக வச்சு முடிச்சிட்டாங்க. ஸோ வந்து இன்னைக்கு நிலவரப்படி இன்னைக்கு இன்னைக்கு கவுன்சிலிங் முடிஞ்சுச்சு இல்லைங்களா? முடிஞ்ச நிலவரப்படி எவ்வளவு வேக்கண்ட் இன்னும் ஃபில்லப் ஆகாமல் இருக்குது, எவ்வளோ வேக்கண்ட் ஃபில்லப் ஆகிருக்கு அப்படிங்கக்கூடிய அந்த வேக்கன்சியை வந்து அவங்க இன்னும் வந்து அப்டேட் பண்ணலை. ஓகேங்களா? உங்களுக்கு தெரியும், டிஎம்ஏவுடைய இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும். இந்த இன்னைக்கு பதிமூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்றா விட்டுருக்காங்க. சானிட்டரி இன்ஸ்பெக்டருடைய தான் விட்டுருக்காங்க. ஆனால் அதுவும் வந்து இப்போ நம்ம கிளிக் பண்ணாலும் அது அது வந்து ஓப்பன் ஆகாது, அப்படி தான் இருக்குது. ஸோ வந்து நம்மளுடைய டிகிரி லெவலில் உள்ளவங்களுக்கான அந்த கவுன்சிலிங் இருக்கு இல்லையா, இந்த கவுன்சிலிங் வந்து நடந்து முடிஞ்சிருச்சு ஃபுல்லாக. ஸோ மார்ச் மூணில் ஆரம்பித்தாங்க, மார்ச் எட்டில் வரைக்கும் கவுன்சிலிங் பேஸ் ஒன்றும், அப்புறம் நம்மளுடைய மார்ச் ஒம் பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கவுன்சிலிங் பேஸ் டூ நடத்தி முடிச்சிட்டாங்க. ஸோ இதனால் நமக்கு என்ன ஒரு இது அப்படின்னா, கவுன்சிலிங் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஆனால் அடுத்து வந்து அவங்களுடைய அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, இதில் வந்து கவுன்சிலிங் ஒன்று அண்டு கவுன்சிலிங் டூ இந்த ரெண்டு கவுன்சிலிங்லையும் எவ்வளோ VACANCY ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ VACANCY ஃபில்லப் ஆகாமல் இருக்குது, அது என்னென்ன இதில் இருக்குது, பிரிவுகளில் இருக்குது, பிசியில் இருக்கா அல்லது எம்பிசியில் இருக்கா, பிசிஎம்மில் இருக்கா, எஸ்சியில் இருக்கா, எஸ்சிஏவில் இருக்கா, எஸ்டியில் இருக்கா அப்படின்னு நம்ம நமக்கு தெரியணும் இல்லையா? ஸோ நேற்று வரைக்கும் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து நேற்று பன்னெண்டாம் தேதி வரைக்கும் எவ்வளோ VACANCY இருக்குது அப்படின்னு காலையில் அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி கவுன்சிலிங் வந்து ஒரு மணிக்கு ஆரம்பித்து ஈவினிங் முடிஞ்சிடும் இல்லைங்களா? முடிஞ்ச உடனே முடிஞ்ச பிறகு எவ்வளோ VACANCY ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ VACANCY ஃபில்லப் ஆகலை அப்படின்னு அவங்க எந்த விதமாக அப்டேட்டும் தரவே இல்லை. அதை பார்த்தா தான் நமக்கு தெரியும் எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் பண்ணிட்டாங்களா இல்லை ஃபில்லப் ஆகாமல் VACANCY இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியலை. அவங்க அது குறித்து முறையாக வந்து அவங்க இது அந்த எவ்வளோ VACANCY இருக்குன்னு அவங்க கண்டிப்பாக நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கவுன்சிலிங் ஆரம்பித்த மார்ச் மூணுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பேர் ஆப்ஷன் ஆயிருக்காங்கங்கிற லிஸ்ட்டையும் அவங்க வந்து வெளியிடுவாங்க. அப்புறம் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ வந்து எம்ஏடபிள்யூஎஸ்ல டிகிரி லெவலில் உள்ள போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் ஒன்று, கவுன்சிலிங் பேஸ் ஒன்று, கவுன்சிலிங் பேஸ் டூ நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து இந்த வேக்கன்சியெல்லாம் அடுத்து ஃபில்லப் பண்ணும், அதாவது VACANCY மீதம் இருந்தால் அடுத்த கவுன்சிலிங் வைப்பாங்களா, இல்லை எல்லா வேக்கன்சியும் ஃபில்லப் ஆயிடுச்சா அப்படின்னு நமக்கு அவங்க என்ன விடுறாங்களா அப்டேட்டு அப்போ தான் நமக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ரியாலிட்டி. ஸோ அடுத்த எந்த அப்டேட்னாலும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணுவோம். ஸோ டிப்ளமோவுக்கான எப்போ கவுன்சிலிங் ஆரம்பிக்கிறாங்கன்னு நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நம்ம அதையும் ப்ராப்பராக அப்லோடு பண்ணலாம். Thank you.